Praise the Lord. Saint Gerald 76 channel வழியாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். எனக்கு நடந்த ஒரு நிகழ்வை நான் உங்களிடத்திலே கூற ஆசைப்படுகிறேன். என்னுடைய இல்லத்திலேயே ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடும்பமாக சேர்ந்து குடும்ப ஜெபமாலை செய்வது பழக்கம். அது மட்டுமல்ல, ஜெபமாலையை எடுத்து 53 மணி ஜெபமாலையை என்னுடைய இல்லத்தை சுற்றி நான் ஜெபிப்பது என்னுடைய பழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நள்ளிரவிலேயே ஒரு கொடிய அலறல் சத்தம், அதிர்ந்து போனேன். இந்த அலறல் சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று நான் அதிர்ச்சி அடைந்தேன். தீய சக்தியானவனுக்கு என்னுடைய இல்லத்தை தொட முடியவில்லை. ஏனென்றால் என்னுடைய இல்லம் குடும்ப ஜெபமாலையினால் கட்டப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, ஜெபமாலையினால் 53 மணி ஜெபமாலை ஜெபிக்கின்றேன் அல்லவா, அந்த ஜெபமாலை என்னுடைய குடும்பத்தை காத்து கொண்டது. தீய சக்தியானவனுக்கு எங்களையும் என்னுடைய இல்லத்தையும் தொட முடியாமல் அலறி அடித்து ஓடிவிட்டான். எனக்குள் பிரியமானவர்களே, யாரெல்லாம் குடும்ப ஜெபமாலை செய்யாமல் இருக்கிறீர்களோ ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபமாலை செய்து பாருங்கள். அது மட்டுமல்ல, ஜெபமாலையை கையில் எடுத்து 53 மணி ஜெபமாலை செய்து பாருங்கள். தீய சக்திக்கு உங்கள் வீட்டை தொட முடியாது. சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. எனக்குள் பிரியமானவர்களே, அடுத்த பதிவிலேயே வேறு ஒரு நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.